உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 5 சுய முன்னேற்ற புத்தகங்களை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
வாழ்க்கை என்பது சவால்களும் வாய்ப்புகளும் நிறைந்தது. சில சமயங்களில் நம் இலக்குகளை அடையவும் தடைகளை தாண்டி முன்னேறவும் நமக்கு உந்துதல் தேவைப்படுகிறது. அத்தகைய தருணங்களில் சுயமுன்னேற்ற புத்தகங்கள் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் உந்து சக்தியாகவும் அமைகின்றன. சந்தையில் ஆயிரக்கணக்கான சுயமுன்னேற்ற புத்தகங்கள் இருந்தாலும் சில புத்தகங்கள் காலத்தால் அழியாத புகழுடன் பலருடைய வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளன. அவற்றில் தலைசிறந்த 5 புத்தகங்களைப் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 1. The Power of Your Subconscious Mind, Doctor Joseph Murphy. இந்த புத்தகம் நம் ஆழ்மனதின் அளப்பரிய சக்தியைப் பற்றியும் அதை எப்படி நம்முடைய நன்மைக்கு பயன்படுத்திக் கொள்வது என்பது பற்றியும் விரிவாக விளக்குகிறது. நேர்மறையான எண்ணங்கள், சுய ஆலோசனைகள் மூலம் நம் ஆழ்மனதை நிரப்பி அதன் மூலம் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் வெற்றியை அடைய முடியும் என்பதை டாக்டர் மர்பி பல்வேறு உதாரணங்களுடன் எடுத்துரைக்கிறார். 2. Think and Grow Rich, Napoleon Hill. வெற்றி பெற்ற மனிதர்களின் வாழ்க்கையை ஆய்வு செய்து அவர்களின் வெற்றிக்கு காரணமான 13 முக்கிய கொள்கைகளை நெப்போலியன் ஹில் இந்த புத்தகத்தில் தொகுத்து வழங்கியுள்ளார். தெளிவான இலக்கு, விடாமுயற்சி, நேர்மறையான மனநிலை, திட்டமிட்ட முயற்சி போன்றவை எவ்வாறு ஒருவரை சாதாரண நிலையிலிருந்து அசாதாரண வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் என்பதை இந்த புத்தகம் ஆணித்தரமாக விளக்குகிறது. 3. Atomic Habits, James Clear. சிறிய பழக்கங்கள் எவ்வாறு மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும் என்பதை இந்த புத்தகம் அழகாக விளக்குகிறது. பெரிய இலக்குகளை அடையும் முயற்சியில் நாம் சோர்வடைவதற்கு பதிலாக தினமும் சிறிய, தொடர்ச்சியான முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலம் காலப்போக்கில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்கிறார் ஜேம்ஸ் கிளியர். 4. The Monk Who Sold His Ferrari, Robin Sharma. Julian Mantle என்ற வெற்றிகரமான வழக்கறிஞர் தன் ஆடம்பர வாழ்க்கையை துறந்து இமயமலைக்குச் சென்று ஞானம் பெறும் கதையின் மூலம் மகிழ்ச்சியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கான 7 முக்கிய கொள்கைகளை ராபின் சர்மா இந்த புத்தகத்தில் பகிர்ந்துள்ளார். மனதை அடக்குதல், குறிக்கோளுடன் வாழ்தல், சுய ஒழுக்கம், நேர மேலாண்மை, தன்னலமற்ற சேவை போன்ற ஆழமான கருத்துக்களை எளிய கதை வடிவில் சொல்வதால் படிப்பவர்கள் மனதில் எளிதில் பதிகிறது. 5. You Can Win, Shiv Khera. வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களைச் செய்வதில்லை, அவர்கள் செயல்களை வித்தியாசமாகச் செய்கிறார்கள் என்ற புகழ்பெற்ற மேற்கோளுடன் தொடங்கும் இந்த புத்தகம் வெற்றிக்கு தேவையான நேர்மறையான அணுகுமுறை, சுயமரியாதை, இலக்கு நிர்ணயித்தல், கடின உழைப்பு போன்றவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளை எப்படி ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்துடன் அணுகுவது என்பதை ஷிவ் கேரா பல கதைகள் மற்றும் உதாரணங்கள் மூலம் விளக்குகிறார்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.